கேஷுவலா தான் கேட்டேன். அதுக்கு எதுக்கு இப்படி ஹார்ஷ் டோன் எடுக்கிறீங்கன்னு புரியல.
சோழன் கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க?
சோழனா? ஹூஸ் சோழன்?
ரெஸ்டாரண்ட்ல இருந்து நான் அவர் கூட தானே போனேன். அப்ப நீங்க அவரை பாத்தீங்கல்ல? இப்ப யாருன்னு கேக்குறீங்க?
ஓ, அந்த டிரைவர்ல? ஆ, ஐயோ நிலா, அவர் கேப் டிரைவரா தானே இருக்காரு, அதான். அப்படியா? எனக்கு அப்படி சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லையே.
நீங்க சொல்லிருக்கீங்க ராகவ்.
சரி நிலா, அப்படி சொன்ன மாதிரிலாம் ஞாபகம் இல்லை. ஏதோ அன்னைக்கு சேஃபா கூட்டு போகணும்னு சொன்ன மாதிரி தான்.
இதுதான் சொன்னீங்கல்ல? அவருக்கும் இப்படிதான் ஹார்ட் கிசிங் எமோஜி எல்லாம் போட்டிருக்கீங்களா?
நிலா, ஆக்சுவலி அது கேஷுவலா வச்ச ஸ்டேட்டஸ் தான். நீங்க நினைக்கிற மாதிரி
இல்ல ராகவ், இது கேஷுவல்லாம் கிடையாது. இன்னும் ஒரு தன்னோட ஸ்டாஃப்ஸ்க்கு இப்படி எல்லாம் ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டாங்க. உங்களால எனக்கும் சோழனுக்கும் அவ்வளவு பிரச்சனை. அவர்கிட்ட போய் என்ன உங்களோட ஆளுன்னு வேற சொல்லி வச்சிருக்கீங்க. பத்தாததுக்கு ஸ்டேட்டஸ் வேற. அவர் என்கிட்ட எப்படி கோவப்பட்டாருன்னு தெரியுமா?
நிலா, இதுல இதுல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? பாருங்க, அப்படியே நான் சொல்லியிருந்தாலும் இது உங்க மேல இருக்கிற உரிமையில தான் சொன்னேன். இதுல அவரு கோவப்படுறதுக்கு என்னங்க?
அவர் கோவப்படுவாரு. Because he is my husband.